எல்லாம் விட்டு தந்திருக்குது. வடிவ நத்தார கொண்டாடுங்கன்னு.
ம்
அப்போ நத்தாரன்ற டைம் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் அப்படியா?
என்ன செய்வியா? என்னெல்லாம் செஞ்சு புல்லு வந்தா செய்தானே கையோட.
மஞ்சள்.
ம் ம் அதுக்காக அழுகுறேன் ஒருத்தர் புள்ள தானே விழுத்தின அம்மாவை.
மொந்து போட்டது.
அதான் சரி, அதான் சரி, அதான் சரி. இது அவ்வளோ இது என்ன அம்மா? அம்மா என்னம்மா இடம் மாறி மாறி ஒரே வேலையாக கிட போல வருஷத்துக்கு என்ன?
அதாவது அனு டைம் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் அப்படியா? அப்படி இல்லை, நத்தார் வருஷம் இல்லை. பொதுவாகவே வருஷம் எல்லாருக்கும் தான். அப்போ அனுப்பா நிறைய பார்த்து கொண்டு என்ன கோல் பண்ணி கூப்பிட்டாரு வீடு கலவரம் மாதிரி.
மக்களை பச்சை போய் கள்ளி வந்த வலுப்ப அது வாக்கு பிளாஸ்டர் போடுவோம்.
அதுக்கு முன்னால
என்னடா பிள்ளைக்கு என்னடா
நான் பாரு, நானும் மேஞ்சல வாழிட்டேன் தண்ணி கேட்குறேன்.
வந்து ஆ ஏன் என்ன இந்த சட்டை நிற்கிறேன் பார்த்தீங்களா?
ஏன் எழுதுறீங்க? ரெண்டு பேரும் மலைக்கு விழுந்துட்ட மஞ்சள்.
ம் ம் அதுக்காக அழுகுறேன் ஒருத்தர் புள்ள தானே விழுத்தின அம்மாவை.
மொந்து போட்டது.
ம் ம்
ஏஞ்சல பசேங்கள் மாதிரி என்ன செய்யறாங்க?
இப்போதான் தையல் கடையால வந்து அம்மா கொஞ்சம் நேரம் இருந்தாங்க எனக்கு.
அப்ப என்ன சாப்பிட்டீங்க? பட்டிக்காரு
நானே கேட்ட பார்வைக்கு பேமா வருவா அவ்வளோ கிடக்கு சாப்பாட்டோட.
சாப்பாடு
அனுவுக்கு தான் சாப்பாட்டுக்கு இடம் இல்லையே. நான் அனு செந்தமிழ் இல்லையடா.
அதுதான் அதான் அடே நீ முதல் தட்டு நான் இழுத்து கொண்டு என்ன ஏறாங்க
இவ்வளோ அனுவுக்கே அடிக்கிறது மகளோட அண்டு
ஊற்றி அதில் கந்தரை மாட்டிக்கிறேன் கொடுக்குறேன்
கிளம்பு.
இங்கே பாருங்க, எங்கட தங்கச்சிக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை. நாளை கொஞ்சம் பால் வந்து கீழே இறங்கக்கூடாது, இறங்கினா காதை பற்றியான தருவேன். இங்கே வாங்க, இந்த பிள்ளைங்க விளையாட்டு பாருங்க.
அதாவது இன்றைய தினம் வந்து நேற்றையில என்ன ராஜகுட்டி கொஞ்சம் உடம்பு இல்லை அதானே.
ம்
என்ன மாங்காய்
இப்போ அவ்வளோ
சு வேலையை பாருங்க, எந்த டாஷா
அது வருஷம் இருந்து கடைசிக்குள்ள
நான் போ போகணும் என்ன?
பொறுமையை வேலையை அனுபவிச்சு பார்க்க வைப்பவன்
இந்த கூட்டிட்டு போக அனுப்பியாதா
இருந்து சுரண்டு ஆகுறான்.
அந்தம்மா எந்த முட்டி தம்பி கிட்ட போடுறாங்க. தம்பி பொழுமினா ஒரு நடையில மண்டோடை. அம்மா நெஞ்சு ஆக சின்னங்கள் கூட்டிட்டு நான் இந்த பொக்குண்டெல்லாம் ஆக மோசமாக்குறாங்க. இந்த பூஜை எல்லாம் மேய்ஞ்சு திறந்து கொடுக்க இந்த இதுக்கு ஏதோ சென்ட் ஊற்றி தான் கழுவணும் வந்துட்டு
அது வர மாட்டேங்குது.
வேற முடிஞ்ச
ஓ
நான் தம்பி கூட இடியப்பம் கொண்டு வரேன்.
என்ன அழுகுற?
சரி
அது நித்திர போயிட்டு அதை ஒழுங்காக தான் தீட்டணும். எனக்கு உள் புறாண்டு எல்லாம் கழுவணும். அது புறாண்ட கழுவினேன்டா தான் அப்புறம் நாளைக்கு நான் கழுவலாம்.
வாங்க.
அதான் நித்திரே பாருங்க, நல்ல சோக்கான நித்திரான்.
எல்லா பாலவட்டும் தான் பாப்பாட்டியா சரியா?
நான் என்ன நீ மண்டே எல்லாம்
மண்டையெல்லாம் போகும்.
இப்படி சொல்லி சொல்லி வயசு தான் போகுது.
ஏ ஏ
என்ன இது முக்கியமான கதை என்னது என்ன
பொம்மாக்கு கவலையாமடா வயசு போகுது.
கடவுளே.
அதை பற்றி யாரும் கவலைப்படுவாங்க.
யாரு நான் போன பிடிக்கிறேன், நீ இருக்க வழிய.
ஓ வேண்டாம்.
தண்ணியை நிறைய தண்ணி விட்டுறாரு.
ஓ
அதான் இந்த பூஜை சூரட்டு மண்டை போட்டு விட்டு
இங்கே கீழே தண்ணி ஊற்றினா அப்போ அம்மம்மா சொன்னவா கொஞ்சம் இருந்தாலும் போக சொல்லி பள்ளிக்கு வழக்கம்.
இந்த சிரிப்பை பார்த்தீங்களா? அழுது போட்டு எங்களுக்கு பின்னாடிக்கு மேலே ஆளையில நான் விழுந்தேன்.
சரி
சட்டை தான் நெஞ்சு.
அப்ப ரெண்டு பேரும் நல்ல விளக்காடுதான்.
இந்த சட்டை இந்த சட்டை ஆட்டை சட்டை என்று யோசிங்க.
பேமாண்டு ம்
சேமா அந்த சட்டை அக்கா அந்த சட்டை அதான் பெருசாகிற
எங்க தலைவாணி வரைக்கும் நிறுத்த ஆண்டி.
ஓகே சட்டையரா தெரியாது. வீட்டுக்கு போடுறது அக்கா. அக்கா அந்த உடம்புக்கு போட்டால் ஐமண்ண மாதிரி இருக்கு, உங்களோட உடம்புக்கு போட்டால் தோச்ச மாதிரி இருக்கு.
ம் ம்
நீயே ஒரு சுருக்கு
அதுதான் அந்த சட்டை அந்த உஷாரு காண என்ன குடிக்கிற பொருள் கிளம்பி
ஏழாம கிடக்காங்க. ராத்திரியும் சாப்பிடல, காலமும் சாப்பிடல. இப்போ ரெண்டு இட்லி ஆனால் நம்ப மாட்டாவள், கடவுளுக்கு தெரியும். உங்களுக்கெல்லாம் நான் பயப்ப
எங்களை பயப்படுவேன், என்ன பயப்படுறேன்? உங்களுக்கு சாப்பாடு போடுமே.
உங்களுக்கெல்லாம் பயப்பட அவசியம் எனக்கு இல்லை, கடவுளுக்கு தெரியும்.
இப்போ சாப்பிடல?
இப்போதான் ரெண்டு இடியப்பம் சாப்பிட்டாங்க.
ம் விடிய பால் குடிக்கலண்ணே?
வேதனையெல்லாம் கொடுத்து சாப்பாடு
அதுகள் குடிச்சாதான் சாப்பிட்டா நான் என்ன சாப்பிடலாம்னு சொல்லுங்க. சத்தியமா டீ ரெண்டு கிரீம்ஸ் கொத்தும்.
நான் என்ன சொல்ல சொல்ல வேண்டி இங்கே இந்த கொண்டு போன
ம்
நானும் பிஸ்கெட்
பகோடா.
சூடாகும் நல்லா இருந்தது.
ஓ பகோடா இரவு கடிக்கு கடிக்கு போட்டு பார்த்தா என்ன பசி இரவு.
நல்ல பவனா
தம்பி குட்டி எழும்பு ஆ தம்பி எழும்பி எழும்பிடுவானோட கடிக்கிறேன் நான் பகோடாவை சத்தம் கேட்க மாட்டேன்.
உங்க மனுஷன் தம்பி எத்தனை மணிக்கு நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா
ஓ எழும்பி எழும்பி சத்தம் காட்டு எனக்கு.
ஓ தம்பிக்கு இரவில் கொடுக்கணும்
ம் ம்
இப்போ அரிசி எனக்கு கொஞ்சம் தண்ணியும் வந்து எடுத்துருவோம்.
அம்மா வேலைன்னு வந்தால் தெரியும் நான்.
ஆனால் இன்னொரு எல்லாம் குதிரை கலவையும் வந்துட்டு இந்த ஊர் கலவையும் வந்துட்டு
அது நாண்டிட்ட பலன் நாண்டி இந்த வருஷம் முடியல நாண்டிக்குள்ள ஏசப்பா இருக்கிறார்.
சும்மா ம்
வாங்க, நிறைய தண்ணியை விட்டு சாப்பிடலாம்.
ம் ம்
அந்த தம்பி வேணும் அந்த மொப்ப உடஞ்சு பழிக்க
அக்கினி உடைச்சோ
அம்மா வீட்டுக்கு மாவுல வைக்கிறேன்னு கேட்டேன். அதுவும் வெள்ளை மாவு வைக்க விட குழந்தைகளோட என்ன
ஏ குழந்தையெல்லாம் பண்ணி திராய் போட்டு வைக்கலாம் தானே?
அது நல்ல காமெடி மேனா வரேன். நான் பாம்பு இது பட்டா போலாம் காமெடி மேனா
என்ன நாடி நான் பாட்டு பாடி கேட்டேன்.
பாம்பு சிச்சாப்பட்டதா பாடத்தை எல்லாம் வேற உங்களுக்கு பாட்டு பாடக்கூடாது.
நாடி நான் பாட்டு பாட்டு பாடி கேட்டேன்.
ஆனால்
உழைப்பாளி இல்லாத அது இந்த பாட்டு பாடா
Happy New Year, Happy New Year வந்தது.
ஒழுங்கா பாடு. ஒரு வரி ஒரு வரி ஒரு வரி ஒரு வரி.
நீ பாட மாட்டேன், நான் பாட மாட்டேன். அச்சோ நான் பாட மாட்டேன்.
நான் இப்போ தொம்மாண்டு பிள்ளை நான் பார்க்க போறீங்க அப்படி.
சிரிக்காடா கண்ட வழி வழியாக நுழைஞ்சிருங்க சும்மா இருக்க பாட்டுக்கு புகழ் சொல்லி பூ வராது பாட்டு.
சரி இப்போ ஒரு பாட்டு. சரி ஒரு பாட்டு ஒரு பாட்டு ஒரு பாட்டு ஒரு பாட்டு.
ஆஹா
நான் என்ன இவ்வளோ போகிறாங்க மக்களே? ஆ அதான் சரி அதான் சரி அதான் சரி.
தண்ணி தட்டி கொண்டு போகிறோம்னா எல்லாத்தையும் என்ன செய்யணும்? எங்கே இருக்கா தள்ளுங்கம்மா.
ஆ இப்படி பூரா நிம்மதியாக இருக்கலாம் தெரியுமா?
கழுவி கழுவி துப்புரவு செய்யாக்கள்
எப்படி ஒரு வீடு எங்களுக்கு மேல ஊத்துனா கிடைக்கும்.
கழுவி துப்புரவு செய்யாக்கள்
இந்த வருஷ பிறப்பில் அம்மா சொன்ன வார்த்தைகள்.
நல்லா புறா போ.
ஓ my அப்படி அந்த கதை தும்பு தடிக்கே பொறுக்கலாமா நீ சொன்ன கதை வார்த்தையே.
ஸ்டக் ஆயிடுச்சு.
ம்
அங்கேயா ரெண்டு வந்தேன்
ஆ அப்போ அங்கே செய்யணும் வேலை பழைய வீட்டு.
அங்கே பழைய வீடுனா போவோம்.
பழைய வீட்டை நீங்கள் செய்யும். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீட்டையும் வந்து நேசிப்போம்.
ம் ம்
அதை நேசிக்கிற மாதிரி அதை நேசிக்கிறோம். கடும் நேசிப்பு. ஜெயராசன் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறார். அதனால இதில் பார்க்கணும். நாளைக்கு நாளைக்கு போவோம். பசிக்குது.
ஆத்தி பசிக்குதுன்னு சொன்னால் கூட அதிசயம் உண்டு.
சாப்பிடலையா அது?
அந்த ஆத்தி பசிக்கிறது அத்தியாது.
அதுக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் வந்தால் காணுமே. நான் பட்டாயிரம் உடைஞ்சிருவாங்க.
பாக்கோட்டி மய போடுதா
பாக்கு பட்டு
புது வருஷ பிறப்புக்காண்டி இன்றைக்கே வீடு வேலையெல்லாம் கழுவுப்படுதா?
தூசு தட்டுவோம் அதுவும் இருக்கடா வேலை கடும் வேலைடா கண்ட வேலை.
ம்
கொண்டு என்ன போட்டு விட்டுறேன்.
என்ன என்னடி கத்துறேடி?
ரங்கப்பறியோ? ஆமாம், உள்ளுக்கு அப்புறம் தான் ரஞ்சினா உள்ளுக்கு
ஓ உள்ளுக்க உள்ளுக்க பாரு.
அதில் அந்த கால் நோவு உங்களுக்கு.
இது காய்ஞ்சா தான் நான் கழுவ போகல. இந்த பொக்குண்டு மஞ்சள் மாவுல இருந்தாதான் பயமா தண்ணி இல்லாமல் உங்களுக்கு வ வலிக்கணும்.
தங்கச்சி
என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவுளால் குழந்தை பிள்ளைய வலிக்கணுன்றா.
ஏ பெரிய
அதுதான் பெரியாக வந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், வருஷ கடைசி எல்லாரும் கவனமாக நடந்து போகணும்.
திரும்ப சொல்ல இந்த கதை முக்கியமானது.
வருஷ கடைசி ஸ்கூட்டர் சைக்கிளையோ என்னத்துலையோ இருந்தாலும் போனாலும் வடிவாக நீங்கள் மெது மெதுவாக வந்து போங்க. என்ன பயமாக இருக்கு, நான் இப்படி நடக்கூட அப்படி ஆக்சிடென்ட் வசந்தம் இருக்குது பாத்தியா மறந்து.
ஊடுதல்.
என்ன சாப்பாடு கொண்டு போகிறாங்க இப்போ?
ஓகேவா? இல்லை ஏன் எனக்கு அக்கா சோறு கொண்டாருன்னு சொன்னது. நீங்கள் வேண்டாமா என்ன வாங்கி சாப்பிடுங்க.
ஏஞ்சம்மா சாப்பிடாதா? ஒருத்தருக்கும் தெரியாத ரகசியத்தை இன்றைக்கு நான் சொல்கிறேன். என்ன வந்து ஒரு ஓய்வு நாள். அப்போ இன்றைக்கு ஓய்வு நாளில் வந்து உண்மையிலே மழையெல்லாம் விட்டு தந்திருக்குது.
ம்
வடிவ நத்தாரை கொண்டாடுங்கன்னு. அப்போ நத்தாரன்றது வேதக்காரருக்கு தான்.
ம்
ஆனால் புது வருஷம்ன்றது ஓராம் தேதி எல்லா உலகத்தில் எல்லா மக்களுக்குமே, தமிழ் மக்களுக்கும் புது ஆண்டு தான்.
ம்
அப்போ அதால் வந்து வருஷ கடைசியில் எல்லாரும் அந்த பழசு பொட்டலியல் பொட்டலியெல்லாம் கட்டி வைக்கலாம் கொண்டு எறியணும் என்ன.
ம்
அப்போ அதெல்லாம் எறிஞ்சு தூசியெல்லாம் தட்டி தேவைப்படாத பேணி குட்டானெல்லாம் அப்போ எறிஞ்சு இப்போ கடைசியாக வந்து புல்லு சிராய்க்குது.
ம் ம்
இனி வந்து பின்பக்கத்தில் உள்ள புல்லெல்லாம் சிராய்க்குது பாருங்க. இவ்வளோ வேகமாக சவுளால் அடிக்குதுண்டு. அது வந்து மழை ஈரந்தானே.
அது
அப்போ உண்மையாக சவுளால் அடிக்கிறதுக்கு வித்தியாசம் நல்லா இருக்குண்ணே.
ம்
அது மம்பட்டியால் வெட்டினா மண் தோண்டும், இதண்டா நல்லா இருக்கும்.
ம் ம்
மூளை அடிங்க வார.
பாருங்க ஆளுக்கு இன்றைய வேலைகளை வந்தால் இன்றைய ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு வீட்டு வேலையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் வருஷ முடிவில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அதுக்காண்டி முதலெல்லாம் சூப்பராக இருக்கிறது இல்லை. எங்களோட சொந்த வீடுன்னு எல்லாட்டையுமே வந்துட்டு நாங்கள் இருக்கிற வீட்டை வந்து எங்களோட சொந்த வீடு மாதிரி தான் நாங்கள் பேணி காக்க வேணும். அந்த ஒரு ரீதியால் வந்து இன்றைய தினம் வந்து இந்த ஃபுல்லாக வீட்டு வேலையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எங்களுடைய வேலை திட்டங்களை தான் நீங்களும் வந்து பார்க்க போகிறீங்க. ஓய்
ஆ சரியான வெள்ளைக்காரன்.
போனில் தெரியாது அங்காள் அவ்வளோ வள்ளியாக கிடக்கு.
அப்பா வீட்டில் இருந்தால் சும்மா இருக்காதுண்ணே, ஏதாச்சும் ஒரு வேலை செய்து கொண்டே இருக்கும்.
ஓ எப்படி சும்மா இருக்குது ஆக்களில் வந்து போகிறது.
நக்கல்பா உனக்கு நல்லா கூடிட்டடா. மழை விட்டது பெரிய ஒரு வெளிச்சமாக இருக்கானே. ஆனால் இதை மட்டும்தான் எங்களால் சரி கேளுமலே. பின்பக்கம் வந்து ஒரு வருஷம் மருந்து அடிக்கிறாங்க என்ன, போன வருஷம் மருந்து அடித்தாங்க.
இந்த வருஷம் மருந்து அடிப்போம் அந்த மருந்து கிடைக்கிற கெமிக்கல் இல்லையா நம்ம
அது நான் சொன்னேன்,
இல்லை இந்த வருஷம் இல்லையா? வருஷம் முடியல அந்த அதெல்லாம் ஊற்றி போட்டு இது போன இந்த வருஷம் போன வருஷம் மஞ்சள் கலர் மருந்து, இந்த வருஷம் சிவப்பு கலரா?
இந்த வேம்பு இந்த முறையும் காப்பாற்றிட்டது.
அதான்டாப்பா.
ஆ நல்லா இருக்கேன் நான் சவுளால் செருக்கு.
ம் அம்மா தானே சரிக்கு ரை பண்ணுற மாதிரி அப்பா அந்த செருக்கில் பதில் சொல்கிறான்.
நான் சமைச்சு முடிஞ்சது இல்லை, அது கொஞ்சம் வேலை பழ கூட எல்லாருக்கும்.
ம் ம் அவங்க நல்ல ஒரு அழகான சில் சில்லுன்ற ஒரு காற்று.
சில் ஜில்லண்ட காற்று, நல்ல குளிர்மையான காற்று என்ன. புல்லும் பச்சை பசையிலண்டு வளர்ந்துருக்கு.
மரங்களும் வந்து இந்த பாருங்க அப்படியே ஆடட்டா விடட்டான்னு சொல்லி ஆடுது.
சாப்பிட போறீங்களா? சாப்பிட போறீங்களா?
வேலையண்டு வந்தாங்கடா முத்துப்பாண்டியனை சாப்பிட மாட்டார்.
இப்போ தான் அப்பா டீ குடிச்சு மோதம் சாப்பிட்டது. இப்போ தான் நான் டீ குடிச்சு நீங்கள்
அதான் சரி. அப்பா கூட அப்பா கூட நான் செருக்குன்னு இப்போ
ஜாது நான் நிதன்றேன் ஜாது. நீ அந்த அப்பா சரிக்கின புல்லு இருக்கல்ல எல்லாத்தையும் மல்லி கொண்ட கொட்டணும் சின்ன கையால்.
ம் காலம் எத்தனை மோதம் சாப்பிட்டு நீங்கள்?
ஒன்றரை பாதி
ஆ தெரியும்,
புது ஆண்டும் பிறக்க போதுன்னு எதுவும் லட்சியங்கள்லாம் நிறைவேறல.
பிறந்து கொண்டு இருக்கு.
ஆனால் ஆண்டு போகுது.
ம்
சின்ன ஜாது தனக்கும் கொஞ்சம் விடட்டாமா?
அவன்கிட்ட சாப்பாடு தானே.
ஜாது ஒரு பகுதியால் தானும் இருக்கணும்.
ஓகே, அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆ
நீ சவுல் அடிக்க மாட்டே. சவுல் சவுலாக இருக்க மாட்டேன், மம்முட்டியாக சரி.
செருக்கப்பா மேலே பார்க்கலாம்.
இல்லை மண்ணே தெரியும்.
புள்ளே இன்றைக்கு அதான் எது மழை
மழை இல்லை வெயில்.
இந்த புள்ளையப்பா
ஏய் அது அங்கே அங்கே போய் வேப்ப தரிக்கிற அது கூட அது இருக்கு வாடா.
தேவையில்லா வேலை தேவையில்லா வேலை பார்க்கணும்.
உரேக்கு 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 இந்தாங்க அப்படியே.
அது அதில் பின்னர்
அது மிஷினால் வெட்டுற ஐயா, நீ இதை பாருங்க.
எங்களோட சவுளும் வந்து மிஷின் தானப்பா.
யார் அப்பா சரிக்குனா நல்லா கிடையாது. அந்த அங்கல் அங்கலும் அங்கலும்
ஓ
எங்களோட வேலை ஏரியா பருத்துறேக்கே புல்லு செய்யணும்னு சொன்னா ஒரு ஆள் தான்.
இதோட சவுல் முட்டுறதோ தெரியாது. கவனம் வலிக்கு நோ.
மண்ணை கிளறாமா நான் வீடியோ காண்டி அதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் பாஸ் கொடுக்குறார்.
நம்ம இல்லை இவ்வளோ புல்லு நான் செருக்கி காட்டேன்னு சொன்னா இந்த கதை போடுறியா?
என்ன செய்கிறியா?
என்னென்ன செஞ்சு புல்லு வந்தா செய்தானே கையோட
செருக்கிற விதமே தெரியல. எங்கடா ஒரு
போற தண்ணி கேள்வி கொண்டா புல்லுக்கு போடுறதுக்கு.
ஜெயராசனி மாதிரி கையால் போட்டு
ஆஹா பாயா சாப்பிட ஓடி அடி கலாச்சிட்டு புள்ள
அப்படி இல்லை, இந்த புல்லு வந்து சரியில்லை.
புல்லு சரியில்லை, நீ சரியில்லை.
புல்லு மொத்தமாக முளைக்குது முத்தி போட்டு.
சரி அப்பா அப்படின்னா பாத்தியா?
ம் ஆ அப்பா வேணாலும் கொண்டு வர இல்லை கேட்குறது.
ஏ
ஆ அப்பாவுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சவுளா? அப்பா எப்படியா பார்க்காரா?
இதுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை இல்லை. இப்போ
வாங்க,
அப்போ சொல்கிறவா வந்து அம்மா வந்து செருக்கலாம்னு சொல்லி யோசிக்கலாம்.
இங்கே வா இங்கே வா.
அம்மா சமைச்சு கொண்டு கூட வரலாம்.
சரிக்கு போட்டு அள்ளி ஏறு அங்கே இங்கே
தோண்டடா அம்மன்.
நான் இப்போ நிலம் முழுக்கிறேன். அப்பா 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 கூட அம்மாட்ட
அப்பா வேற எப்படி செருக்க பண்ணியாது அதை பார்த்து ட்ரை பண்ண.
நீங்கள் நேரம் அப்படிங்க நேரம் அப்படிங்க. எவ்வளோ அப்படி போகணும்.
அதான் சரி, அதான் சரி, அதான் சரி. இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ இந்த என்னது தனிக்கு வந்தால் இந்த காலில் வந்து அந்த பொருள் கடிக்கிறேன் பாம்பு தோல் மாதிரி
சகிள்
வடிவா கிடக்குன்னு சொன்னான்.
இங்கே இங்கே சரி இங்கே
அது அப்போ அப்பா சரிக்கணும் நல்லது புள்ள.
என்ன அந்த வாலியுங்க
ஈரம் தானே இப்போ கடவுள் வரும்.
அப்பா முட்டை மேலே முட்டை உப்பு முட்டை இருக்கும் மேலே.
இப்படியே ஒரு மாதிரிக்கும் எங்களுக்கு இந்த புல்லு மாதிரி தான் வாழ்க்கை வளர்றதும் இருக்கிறதும்.
என்னம்மா உப்பு முட்டை உப்பு முட்டு
இந்த தூக்கெல்லாம் அடிச்சுட்டு போகுது.
சவளை விழுத்த சவளை மேலே வந்தாலும் ஆ
ஏய், இங்கே
அதுண்டு ஆசை ஒருக்கா தோல் அதுங்க ஒருக்கா
குப்பை விழுந்துரும்.
ஒருக்கா ஒருக்கா.
ஏய் அவ்வளோ இதே என்ன
அம்மா.
ஜாதுவின் ஆசையை நிறைவேற்றியப்பா.
அப்போ இரவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆமா எல்லாம் ஃபினிஷ்.
அந்த எங்களோட பக்கம்
என்ன விலை சொல்லுவா? சின்னதாக தூக்கி வச்சிருந்தேன் நான். இப்போ பெருசாக வந்தா ஒரு ஆசை, அப்பா ரூப்பு ஏறுவோம்.
அதான் அதான்.
அப்பா இல்லை கீழே விழுந்துருவார்.
ஓகே, அப்போ லாஸ்ட்டாக வந்து ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கழுவி முடியுது. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடாமல் தட்டுறோம். ஏனென்றா ஏன்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து ஒழுங்க போகிறேன். ஒழும்பினா அது சும்மா இல்லை.
ம்
இந்த பிராந்தியில் எத்தனை மாவுள் இருக்கின்றால்
இப்போ அம்மா அங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து ஆத்திக்குடி உடம்பு சரியில்லை தான் போய் ரெண்டு மூணு இடியப்பம் தீத்தி வந்துருக்கேன். ஏன்னாம்மா
அது ரெண்டு மூன்று சாப்பிட்றாங்க.
பாருங்க, ஒரு இடியப்பத்தை எவ்வளோ மினக்கிறேன் அம்மா.
ஒரு பஸ் சாப்பிடாத மச்சான் சொல்லுங்க.
ம் ம் அப்போ எத்தனை அப்பா வந்து போல என்ன வேலையால்.
அதுதான் உண்மையாகவே வந்து சின்னங்களுக்கு சாப்பாடு ஆக்சிடென்ட்
பத்து கறியும் சோறும் சமைக்கலாம். அவன் அந்த வேலை
ஆனால் எல்லா சின்ன அப்படி இல்லை ஆண்டி.
சில இப்போ கொண்டுக்கெல்லாம் உண்மைக்குமே சாப்பாடு திரும்ப சுற்றி
ம் எங்களோட ஆத்திக்குட்டிலாம் அம்மா வந்து எவ்வளோ நேரம் ஆகும் அப்பா.
அந்த ஏஞ்சா குட்டி இருக்கு விரும்பினா சாப்பிடும் விருப்பம்.
ஆ நானும் இப்போ தானம்மா சின்ன இல்லை ஆனாம்மா.
உனக்கு தீத்தி வளர்க்கலையா? நீ அள்ளி திண்டன அது சாப்பிடுங்க.
ம் ம் ஆனால் அம்மம்மாவுக்கும் அம்மா தீ தீத்தினே இல்லை தெரியுமோ?
ம்
ஓ
அம்மா அம்மாக்களுக்கெல்லாம் பெரிய விருது கொடுக்கணும் இல்லையா?
எப்பா
இந்த காலமான பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு வயசு வித்தியாசங்கள்ல என்ன இந்த இவர் வேலை செய்ய விடாததான் நித்திராய்க்கு போட்டு செய்ய வேண்டிய
ஆ தென்னம்பிள்ளை வச்சுக்கலாம் வாங்கி.
இந்த காட்டி இந்த வருஷம் பஞ்சம் தான் கொண்டு வராங்க நல்லா செய்யணும். அது கொஞ்சம் ஆம்பளை பிள்ளைகளுக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கும் நிறைய வித்தியாசம்.
ம்
அவன் சரியான துடி காட்டான் பாவம். எங்க குட்டி அப்படி இல்லை தானே, எல்லாத்துக்கும் அவன் இல்லை அடிக்கிற மாதிரி
ஆ இங்கே கூட சிரிக்குது அமைதின்னு சொல்லியா?
நல்லா பிள்ளை பழம் நேசரிக்கு ஏற்றி கொண்டே விட்டுட்டு தம்பிள்ளரி ஜீவா பழம் நேசரிக்கிற நேரம் போதுண்டி போட்டு ஏற்றி கொண்டு போயிட்டு வந்து ஏற்றி கொண்டு நேசரிக்கு.
ம் ம் நான் வீடியோ முடிச்சிடுறேன், எப்படி டைம் ஆகுது.
சரி, அப்போ நாங்களும் வந்து இந்த கோல் எல்லாத்தையும் கழுவிட்டு நான் போய் உள் கோல் கழுவ போகிறேன். அப்போ சரி, நாங்களும் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம்.
ம்
வேண்டிய அனுஷியாக தான் முடிக்கிறவா முடிக்கிறவா வந்தாங்க நிற்கிறா. அன்றைக்கு ஆர்த்தியாக்களுக்கு சாப்பாடு தீர்த்துல இருந்து நிற்கிறா.
ம்.
ஓகே, இந்த வீடியோ பற்றி கற்றுக்கலாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.